வணக்கம் சகோதர சகோதரிகளே, நான் Arunagiri Charitable Trust managing trustee Krishnaraj, visual challenge blind. இப்போ என்னன்னா, எனக்கு தெரிஞ்ச திருவண்ணாமலை சில சாமியார்களே என்கிட்ட வெளிப்படையாக சொன்னது எல்லையப்பன் என்றவர். இப்போ சாமியாருங்க எல்லாரையுமே ஒரு அறுசுவை உணவை போட்டு விருப்பு வெறுப்பில் போட்டு அவங்களுக்கு ரொம்ப கெட்ட குணங்கள் உண்டாக்குறாங்க அப்படின்ட்டு ஒரு பகிரங்கமான குற்றச்சாட்டை ஒரு மூத்த சாமியார் கூறியிருந்தார். அது உண்மைதான். ஏன்னா பகவத்கீதையிலையும் சாத்விக உணவு தான் எடுக்கணும்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி வள்ளலாரும் ஒரு நல்ல உணவு முறை பட்டியலே கொடுத்துருக்காரு. நம்ம ஆசையில் கோயில்லையோ இங்கேயோ போடுறது அது நமக்கு பாவத்தை தான் தரும். ஏன்னா அது அவங்க வீடு, பணம் கொடுத்து காசு கொடுத்து சாப்பாடு வாங்க முடியாத நிலையில் இருக்கிறவங்களுக்கு நாம் ரொம்ப தயவு கருணையோடு அவங்களுக்கு மேலும் உடல் பாதிக்கக்கூடாதுன்னு அதை ருசி விரும்பாது இருத்தல்னு வள்ளலாரே சொல்கிறாரு. ஒரு ஆரோக்கியமான உணவாகவும் போடணும். அதனால் திரிப்பொடின்னு ஒன்று சொல்லுவாங்க. அதாவது கொடுக்குறவங்க, சமைக்கிறவங்க, சாப்பிட்றவங்க, இந்த மூணு பேர், பார்ப்பவன், பார்க்கப்படும் பொருள், பார்ப்பது மூன்றும் ஒன்றாகணும். இதில் ஒருத்தவங்க கஷ்டப்பட்டாலுமே அவங்களுக்கு பாதிப்பு. அதில் எளிமையான உணவு மாதிரி உப்பு புளி காரம்லாம் இன்னி சாத்விக உணவு வள்ளலார் சொன்ன உணவு முறையில் கடைபிடித்து போட்டால் கொடுக்குற டொனேஷன் கொடுக்குறவங்களும் அதை செய்கிறவங்களுக்கும் ரெண்டு பேருமே இன்னின்னா எல்லாருமே கொஞ்சம் நல்ல ஆரோக்கியமான உணவு சாப்பிட்டு நல்ல ஒரு குணநலன்கள் வரும். ஏன்னா உணவுன்றது தான் மருந்து. உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர், அது உயிர் மாதிரி நம்ம அதை ஆசைக்கு எண்ணக்கூடாது. அதை மாதிரி உணவே மருந்துன்னுவாங்க. அது அவங்களுக்கு ஏன்னா பிளாட்ஃபார்மில் இருக்கிறவங்களுக்கு ஒரு உணவு மருந்தாகிற மாதிரி ஒரு நல்ல ஆய்வு பண்ணி நல்ல உணவு முறைகளை போட வேண்டி எனது பிரார்த்தனையை கடவுளிடம் வைக்கிறேன். நன்றி, வணக்கம். தயவு. அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை.